Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்க அப்படின்னா railways and S S C எக்ஸாம்ஸ்க்காக தொடர்ந்து நம்ம பயிற்சி மையத்திலும் வகுப்புகள் போயிட்டு இருக்கு. நாங்களுமே வந்தே பாரத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பிரஸ் சீரிஸ் வந்து உங்களுக்கு போட்டுட்டு இருக்கோம். அதுல என்ன அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு டாபிக்ல ரொம்ப பார்ட்டிசிபேட் பண்ணி நல்லா கத்துக்கிறீங்க அப்படின்றது தான் அந்த வீடியோவினுடைய எண்ட் ஆஃப் the session வந்து அந்த வீடியோ மூலமா நீ ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டு போன அப்படின்றது தான் இருக்கணும். ஸோ இங்க ஜிகே ஆகட்டும், ரீசனிங் ஆகட்டும், ஆப்டிடியூட் ஆகட்டும், ஸோ தொடர்ந்து உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். பட் நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்ஸை காட்டாத பொழுது அதனுடைய என்ன பிரதிபலன்கள் வந்து கிடைக்காததா இருக்கும். ஸோ நாங்கள் வீடியோஸை ஏன் ஸ்டாப் பண்றீங்க சார், ஏன் வீடியோ போட மாட்டேன்றீங்க அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட் ரெகுலராக இருக்கணும். அந்த ரெகுலராக இருக்கும்போது மட்டும்தான் எங்களாலையும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ண முடியும். ஸோ ரயில்வேஸ் மற்றும் எஸ்எஸ்சிக்கான புதிய வகுப்புகள் எங்கள் பயிற்சி மையத்தில் எலெக்ஷன் கழிஞ்சு, அதாவது நைன்டீன்த் ஆஃப் this month வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா எலெக்ஷன், அந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்து தமிழகத்துல நாடு தழுவிய அனைத்து இடத்திலையும் அனைத்து தொகுதிகளிலும் எலெக்ஷன் இருக்கு. ஸோ எலெக்ஷன் முடிஞ்சு வரக்கூடிய திங்கட்கிழமையான இருபத்தி இரண்டாம் தேதி புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்தில் துவங்க இருக்குது. ஸோ நோட்டிபிகேஷனும் வந்துடும், வந்துட்டு இருக்கோம். ஸோ நல்லபடியா பண்ணுவீங்க நம்புறேன். ஸோ இந்த எக்ஸாம்ஸ்க்கு நல்லபடியா கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுங்க, அந்த சக்சஸ் உன்னை தேடி வரும், நல்லபடியா பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம ரீசனிங்ல அடுத்த ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ண தான் வந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா it's coding decoding டாபிக்ல இருந்து. ஓகேவா? குட்னஸ் அப்படின்ற வார்த்தை ஹெச்என்பி காட் டிடிஆர் அப்படின்னு எழுதியிருக்காங்க அப்படின்னா கிரேட்னஸ்ன்ற வார்த்தையை என்னன்னு எழுதியிருப்பாங்கன்ற சொல்லிட்டு நமக்கு கொஸ்டின் கேட்கறாங்க. So one more thing I just want to remember it. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது இருக்குல்ல, ஆக்சுவலி என்னது Tejas express and then Chennai express அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஎஃப் எஸ்ஐ அண்ட் பிசிக்கான டெஸ்ட் பேட்சஸ்மே எங்க அகாடமியில போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும் விருப்பமுள்ள நபர்கள் வந்து நான் ஆர்பிஎஃப்ல பிசி ஆகணும்னு விருப்பமுள்ள நபர்களும் சரி, இல்ல ஆர்பிஎஃப்ல எஸ்ஐ ஆகணும்னு விருப்பமுள்ள நபர்களும் சரி, ரெண்டு டெஸ்ட் பேட்சஸ் தனித்தனியா போயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டுத்துக்குமே கொஸ்டின்ஸ்மே டோட்டலா வேரி ஆகும். ஸோ எல்லாமே வேணும்னா அதை வந்து நீங்க அட்டன் பண்ணி பயன்பெறுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு டோட்டலா ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து ரெப்ளிகேட் ஆகும் ரெண்டு பேட்சஸ்லயும், பட் ஆனா டோட்டலா சில கொஸ்டின்ஸ் வந்து என்டையரா டிஃப்ரெண்டா தான் இருக்கும். ஸோ வந்து வேணும்னா அட்டன் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு உங்களை வந்து செல்ஃப் எவாலுவேட் பண்ணிக்கிறதுக்கு அது வந்து ஒரு வகையில ஒரு நல்ல சான்ஸாவும் இருக்கும். பார்த்து ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குட்னஸ் அப்படின்றத என்னன்னு மாத்திருக்காங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் எழுதிருங்க. குட்னஸ் குட்னஸ் அப்படின்றது ஹெச்என்பி காட் டிஆர் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸோ ஜி ஏன் ஹெச்ஆ மாறுச்சுன்னா எல்லாருக்குமே தெரியும். ஏபிசிடி எழுதி வச்சிருக்கக்கூடிய குழந்தை கூட சொல்லும், ஜிக்கு அடுத்த இடத்துல தான் என்ன, ஹெச்க்கு அடுத்தது, சாரி ஜிக்கு அடுத்தது ஹெச். ஓக்கு முன்னாடி letter N, that means minus one. என்னுக்கு அடுத்த லெட்டர் தான் ஓ, அதனால ஓ உன்னுடைய பிஃபோர் பிரசிடிங் லெட்டர் வந்து என். சோ அடுத்தது பிளஸ் ஒன், திருப்பி மைனஸ் ஒன், திருப்பி பிளஸ் ஒன், திருப்பி மைனஸ் ஒன், திருப்பி பிளஸ் ஒன், திருப்பி மைனஸ் ஒன். சோ இந்த ஆல்டர்னேட்ல தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு ஓக்கான கோடிங் வந்து அங்க டிஃபர் பண்ணிருக்காங்க. ரெண்டு ஓவையும் பாருங்க, என் ஒன்னு பி ஒன்னு எழுதிருக்காங்க. அப்ப ரெண்டு கோடிங் அந்த ஓக்கான கோட் வந்து டிஃபர் ஆகும் பொழுதே so the logic must be ஸ்லைட்லி டிஃபரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தீங்கன்னா இந்த பிளஸ் ஒன் மைனஸ் ஒன் கான்செப்டை கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இந்த சேம் வே நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கிரேட்னஸ் எழுதி ஆகணும். டெஃபினட்டா எழுதணும் கிரேட்னஸ், இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஜிக்கு அடுத்தது என்னமா? ஹெச். அப்ப ஆர்ல இருந்து மைனஸ் ஒன் பண்ணணும். ஆர்ல இருந்து மைனஸ் ஒன் பண்ணா என்ன வரும்? கியூ. ஏன்னா பி கியூ ஆர் எஸ் தான் சொல்லுவோம். கியூக்கு அடுத்த லெட்டர் தான். சோ இது பிளஸ் ஒன் கான்செப்ட், இது மைனஸ் ஒன் கான்செப்ட். அப்ப ஹெச்க்கு அடுத்து கியூ இருக்கிற மாதிரி மூணு ஆப்ஷன் இருக்கு. அப்போ ஒரு ஆப்ஷனை நான் என்ன பண்ணலாம்? எலிமினேட் பண்ணலாம். சோ தேர்ட் லெட்டர் மூலமாவே ஃபைனல் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் ஆன்சர். இ க்கு அடுத்த லெட்டர் என்ன? F. So the answer must be H Q F Z U M F R T தானே தவிர இது ரெண்டுத்துலயுமே தேர்ட் லெட்டர் வந்து எஃப் இல்ல, Z ஒன்னுத்துல இருக்கு, எம் ஒன்னுத்துல இருக்கு. அப்ப இவங்க ரெண்டு பேருமே ஆப்ஷன்ல இருந்து கேன்சல் ஆகுறாங்க. That's it. So first question ஓவரா. சோ ஃபாஸ்ட் இப்படிதான் ஃபுல்லா கண்டுபிடிக்கணும்னு அவசியமே இல்ல. ஒரு ஒரு லெட்டர் பார்த்தோம்னா அடுத்தடுத்த ஆப்ஷனுக்கு மூவ் ஆன் ஆயிடும். ஓகேவா? சோ அடுத்த கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின் என்ன எழுதிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன்ல எழுதிருக்காங்க. That means இது உனக்கு நல்லா விசிபிள் ஆகுதான்னு எனக்கு தெரியல, because எனக்கே இது கொஞ்சம் டல் பிளர்ரா தான் தெரியுது. ஸோ உங்களுக்கு கிளாரிஃபைடு கிளியரா விசிபிளா இருக்கான்றதை கொஞ்சம் நல்லபடியா பாத்துக்கோங்க. பட் ஒன்ஸ் அகைன் I நான் எழுதி காமிக்கிறேன். Five star four star two star one is equal to one four two five அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் பேலன்ஸ் தான் பண்ணியிருக்கேன், அதை தான் எழுதியிருக்கேன். Five star four star two star one is equal to one four two five எழுதியிருக்காங்க. Seven star eight star one star சிக்ஸ்ன்றத six eight one seven எழுதியிருக்காங்க. That means என்னன்னா இது வந்து இந்த மாதிரி கேட்கும் போது நம்ம வந்து அந்த ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி ஒரு இடத்துல நீங்க வந்து நிப்பீங்க அப்படின்றதுக்கான தாட் தான். பட் ஆனா இது கொஸ்டின்ஸ்லாம் ஒண்ணுமே டஃப் கிடையாது. எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணல, எதுவுமே பண்ணல. உள்ள இருக்கக்கூடிய நம்பர்ஸ் தான் என்ன பண்ணிருக்காங்க, இன்டர்சேஞ்ச் பண்ணி இருக்காங்க. இங்க பாருங்க, இந்த ஒன் தான் எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட்ல இருக்கு. அடுத்தது ரெண்டாவது டிஜிட்ல இருக்கவங்க இருக்காங்க, அடுத்தது மூணாவது டிஜிட்ல இருக்கவங்க இருக்காங்க, அடுத்தது முதல் டிஜிட்ல இருக்கவங்க இருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் லாஸ்ட் டிஜிட் எழுதிட்டு அடுத்தது ரெண்டாவது டிஜிட், அடுத்தது மூணாவது டிஜிட், அடுத்தது முதல் டிஜிட் எழுதிருக்காங்க. செக் பண்ணுங்க, லாஸ்ட் டிஜிட், ரெண்டாவது டிஜிட், மூணாவது டிஜிட், முதல் டிஜிட், இப்படிதானே எழுதிருக்காங்க. அதே மாதிரி இப்ப அவங்க கேட்டிருக்க கொஸ்டினான nine star three star seven star five எழுதலாமா? ஃபர்ஸ்ட் லாஸ்ட் டிஜிட், அடுத்தது ரெண்டாவது டிஜிட், அடுத்தது மூணாவது டிஜிட், அடுத்தது நாலாவது டிஜிட். அந்த நடுவுல இருக்கிறத அப்படியே நடுவுலயே எழுதிட்டாங்க. புரியுதா? நடுவுல இருக்கிறத அப்படியே எழுதிட்டாங்க. இந்த ஃபர்ஸ்ட் லாஸ்ட் மட்டும் என்ன பண்ணிருக்காங்க, இடத்த மாத்தி இருக்காங்க. அப்ப ஃபைவ் த்ரீ செவன் நைன்ன்றது ஆன்சரா இருந்திருக்கணும். So five three seven nine ஓகேவா? சோ இந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா லிசன் பண்ணுங்க. இங்க பாருங்க, நானே ஃபைவ் த்ரீ செவன் நைன் அப்படின்னு போகும்போது இங்க நைன் செவன் இருக்கு. ஒரு உஷாரா இருங்க. ஒரு டக்குன்ற இது சப்ப கொஸ்டின் தானே அப்படின்ற ஒரு லெத்தாஜிக் பிஹேவியர்ல என்ன பண்ணுவீங்க, இதை ஆப்ஷனா மார்க் பண்ணிட்டு அதை விட்டுருவீங்க. Original option D option D ஆப்ஷன்ல இருக்கு. சோ அதை நல்லா கேர்ஃபுல்லா லிசன் பண்ணி பண்ணுங்க. சும்மா ஏனோ தானோ பண்ணக்கூடாது. ஓகேவா? அடுத்தது தேர்ட் கொஸ்டின். தேர்ட் கொஸ்டின் வந்து மிஸ்ஸிங் கேரக்டர் தான். ஒரு இடத்துல மிஸ் ஆயிருக்குங்க, என்ன வரணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணு இல்ல, ஏபிசிடி பார்த்தா டக்கு டக்குன்னு சொல்லிடலாம். A B C D E F G இருக்கு. அப்ப இங்க யார் வரணும்? H வரணும். Z Y is X W V U T. அப்ப இங்க யார் வரணும்? S வரணும். H is the answer. அவ்வளவுதான். A B C தான் லைனா எழுதிருக்காங்க, வேற எதுவும் புதுசாலாம் எழுதல. அடுத்தது fourth question, direction sense. English medium students take the screenshot of. ஓகேவா, எடுத்துக்கோங்க, நான் தமிழ்ல வச்சு எக்ஸ்பிளைன் பண்றேன். X என்பவர் வந்து ஏவிலிருந்து B இருக்கு கிழக்கு திசையில். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. X என்ற ஒருத்தர் இருக்காரு, அவர் ஏல இருந்து B வந்து எந்த டைரக்ஷன்ல போறாரு? கிழக்கு. கிழக்குன்னா என்ன டைரக்ஷன்னா ஈஸ்ட். ஈஸ்ட்ல இருபது அடி நடந்து செல்கிறார். அப்ப X தான் போக போறாரு. எந்த இடத்துல இருந்து? ஏன்ற இடத்துல இருந்து Bன்ற ஒரு இடத்துக்கு கிழக்கு திசை, கிழக்கு ஈஸ்ட் டைரக்ஷன்ல டுவெண்ட்டி ஃபீட் இருபது அடி நடந்து போறார். சரி, ஓகே. அடுத்தது B யின் வலது பக்கம் திரும்பி ஆறு அடி நடந்து செல்கிறார். B க்கு போனதுக்கு அப்புறம் வலது பக்கம், வலதுனா எதுமா மேல போனா இடது. ஏன்னா இப்படி போறவங்களுக்கு இடது கை இந்த பக்கம் இருக்கும், வலது கை இந்த பக்கம் இருக்கும். சோ வலது பக்கம் திரும்பி எத்தனை அடி போறாரு? சிக்ஸ் ஃபீட், ஆறு அடி போறாரு. ஓகேவா? மீண்டும் வலது பக்கம் திரும்பி இருபத்தி எட்டு அடி. மறுபடியும் இப்ப வலது பக்கம் திரும்புறாரு. இப்ப கீழே தெற்கு நோக்கி போறவங்களுக்கு வலது எந்த பக்கம் இருக்கும்? இந்த பக்கம் இருக்கும். அப்ப வலது பக்கம் திரும்பி எத்தனை அடி? இருபத்தி எட்டு அடி, டுவெண்ட்டி எயிட் ஃபீட். ஏன் சார் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறீங்கன்னா, மா இது வந்து எவ்வளவு அடி? இருபது அடி. அப்ப இதை விட நீட்டு தானே போடணும் இருபத்தி எட்டு அடிக்கு. அப்போ இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. இந்த இருபது அடிக்கும் இந்த இருபது அடிக்கும் கேன்சல் ஆயிடும். அப்ப எக்ஸ்ட்ரா என்கிட்ட எத்தனை அடி இருக்கு? எட்டு அடி இருக்கு. ஓகேவா? ஏன்னா இருபத்தி எட்டுல இருபது அடி போச்சுன்னா எத்தனை அடி? எட்டு அடி. ஓகேவா? எனில் ஏவிலிருந்து எக்ஸினுடைய தொலைவு என்ன? இது வந்து பித்தாகரஸ் தியரத்தை ஃபார்ம் பண்ற மாதிரியான கொஸ்டின் தான். இப்ப இதுதான் கேக்குறாங்க. ஏவிலிருந்து ஏவிலிருந்து எக்ஸ் எவ்வளவு தொலைவில் உள்ளார்? இந்த எக்ஸ் தானே வந்தாரு, எக்ஸ் ஆரம்பிச்சது இங்க, இப்ப முடிச்சது இங்க. அப்ப ஏவிலிருந்து எக்ஸ் எவ்வளவு தொலைவில் உள்ளார்னா இந்த டைரக்ஷனை நீ கண்டுபிடிக்கணும். அப்ப இந்த டைரக்ஷன் நீ கண்டுபிடிக்கணும்னா பித்தாகரஸ் தியரத்தை அப்ளை பண்ணு. இந்த ஹைட் எவ்வளோ, இந்த ஹைட் எவ்வளோன்னு தெரிஞ்சா இது தானா தெரிஞ்சிடும். சோ இந்த பக்கம் எட்டு அடி, அந்த பக்கம் ஆறு அடி அப்படின்னு இருக்குன்னா எட்டு ஸ்கொயர் ஆறு ஸ்கொயர் பண்ணா அந்த விடுபட்டத்தினுடைய ஸ்கொயர் கிடைக்கும். அப்ப எட்டு ஸ்கொயர் அறுபத்தி நாலு, ஆறு ஸ்கொயர் முப்பத்தி ஆறு, ரெண்டுத்தையும் கூட்டினா இங்க ஸ்கொயர் கிடைக்கும். சோ ரெண்டுத்தையும் கூட்டினா நூறு, நூறு ஸ்கொயர்ல இருக்கு. ஆனா நமக்கு டிஸ்டன்ஸ் இதுலதான் வேணும். அப்ப இந்த பக்கம் ஸ்கொயர் எடுத்தா இந்த பக்கம் என்ன ஆகும்? ஸ்கொயர் ரூட் ஆட் ஆகும். அப்ப பத்து ஃபீட் கிலோமீட்டர் போடுறோம் பாரு, டென் ஃபீட். அப்ப ஆன்சர் என்னது? டென். ஓகேவாமா? Ten feet answer. Okay, அடுத்த கொஸ்டின், தவறான வார்த்தையை கண்டுபிடி. நிறைய கேட்பாங்க இந்த மாதிரி, ரிப்பீட்டடா இருக்கும். Most of the questions are repeated from this section only. ஏன் அப்படின்னா இது வந்து எளிதில் ஃபார்ம் பண்ணலாம். நோ லாஜிக் நோ லாஜிக்ன்ற மாதிரி இருக்கும்ல இந்த கொஸ்டின். இது வந்து இதுதான். சோ நோ லாஜிக் கொஸ்டின் இது. இது எப்படி வேணாலும் அவங்க ஃப்ரேம் பண்ணலாம். ஓகேவா? கேட்டுட்டு இதாண்டா லாஜிக் நீ கண்டுபிடிக்கலடா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சோ ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐடிடி ஏஜிஜி யூடிடி ஆர்இன்னு இருக்கு. சோ இதுல வந்து பார்க்கும்போது கண்ணுக்கு நல்லா தெரியுது வவல்ஸ். ஏன்னா ஏபிசிடி வச்சு பிரிக்கும் போது வவல்ஸ் வந்து உங்க கண்ணுக்கு தெரியணும். ஏ இ ஐ ஓ யூ அப்படின்னு சொல்லக்கூடிய வவல்ஸ் தெரியணும். இங்க பாருங்க, ஐன்ற வவ்வலை தொடர்ந்து தான் ரெண்டு டி வருது. ஐன்ற வவ்வலை தொடர்ந்து தான் கான்சனன்ஸ் வருது. இங்கேயும் பாருங்க, வவ்வல் முதல்ல கான்சனன்ஸ் ரெண்டு, வவ்வல் முதல்ல கான்சனன்ஸ் ரெண்டு. ஆனா இதுல கான்சோனன்ஸை தொடர்ந்து தான் என்ன வருது? வவல்ஸ் வருது. அப்ப கான்சோனன்ஸை ஃபாலோ பண்ணி ரெண்டு வவல்ஸ் வர்றதுனால இவர் தான் அந்த தவறான மனிதர், ஆர்இஇ. ஓகேவா? அடுத்தது ஆறாவது கொஸ்டின், தவறான எண்ணை கண்டுபிடின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி மூணு டிஜிட் நம்பர்லாம் கொடுத்த உடனே பதபதச்சுட்டு எதுவுமே யோசிக்க வேண்டாம், ஈஸியான ஒண்ணுதான். இருநூத்தி எண்பத்தி ஆறு, முன்னூத்தி எழுபத்தி நாலு, நூத்தி நாற்பத்தி மூணு, இருநூத்தி எழுபத்தி ஒன்பதுன்னு இருக்கு. சோ லிசன் பண்ணுங்க, இந்த ரெண்டையும் ஆறையும், அதாவது முதல்ல இருக்கிற நம்பரையும் கடைசியில இருக்கிற நம்பரையும் நீ கூட்டினா நடுவுல இருக்கிற நம்பர் வருவான். ரெண்டு ஆறையும் கூட்டினா எட்டு, மூணையும் நாலையும் கூட்டினா ஏழு, ஒன்னையும் மூணையும் கூட்டினா நாலு. ஆனா ரெண்டையும் ஒன்பதையும் கூட்டினா ஏழு வருமா? ஒன்பதுல இருந்து ரெண்டு போனாதான் ஏழு வரும். அப்ப இவன் தான் தவறு, அதனால அவன் தான் விடை. ஓகேவா? சோ இதையும் வச்சு நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அடுத்தது ஏழாவது கேள்வியும் தவறான எண்ணை கண்டுபிடிக்கவும் சொல்லிட்டு தான் கொடுத்திருக்காங்க. Three fifty eight, eight fifty three, five thirty eight, two forty அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்கன்னா லிசன் பண்ணுங்க, இவங்க தான் தவறு. எல்லாத்துலயுமே டி ஆப்ஷன்ல இருக்கிறவங்க தான் தவறா இருந்திருக்காங்க. காரணம் இங்க வந்து பாருங்க, ஒரே நம்பர்ஸ் தான் எல்லாத்துலயுமே இருக்கு. அஞ்சு மூணு எட்டு இதே நம்பர் தான் ரிப்பீட் ஆயிருக்கு. இங்க பாருங்க, அஞ்சு மூணு எட்டு, அஞ்சு மூணு எட்டு, அஞ்சு மூணு எட்டு இப்படியே தான் ரிப்பீட் ஆயிருக்கு. அதே நம்பர்ஸ் தான் தொடர்ந்து ரிப்பீட் ஆகுது. ஆனா அதுல மட்டும் வேற நம்பரோடைய காம்பினேஷன் இருக்கு. சோ டூ ஃபார்ட்டி வெளியே போறாரு, எலிமினேட் ஆயிட்டார். சோ டிஃப்ரெண்ட் லாஜிக்ஸ் இருக்கு, அதை கத்துக்கோங்க. அடுத்தது விடுபட்டதை நிறைவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர் கொடுத்திருக்காங்க. Ten thousand, thousand, hundred, tens அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. நம்ம நம்பர் சிஸ்டத்துல பேசிக்கா நம்ம ஸ்கூலுடைய ஸ்டார்டிங்ல இதை சொல்லி தான் புரிய வச்சிருப்பாங்களா? ஒன்று, பத்து, நூறு, அடுத்தது ஆயிரம், பத்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வச்சிருப்பாங்க. சோ அதை தான் இங்கிலீஷ்லயும் சொல்றாங்க, இங்க தமிழ்லயும் எழுதியிருக்காங்க. பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம் சொல்லிட்டு. அப்ப முதல்ல என்ன வரணும்? ஒன்ஸ், ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு வரணும். சோ ஆன்சர் வந்து ஒன்று, ஒன். ஓகேவா? சோ அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின். இது வந்து லெட்டர் சீரியஸ் தான். ஓகேவா? உனக்கான லெட்டர் சீரியஸ். கேள்வி ஒழுங்கா பாருங்க, எங்க இருக்குன்னே தெரியாத இருக்க போறீங்க. இங்க இருந்து கேள்வி தொடங்குது, ஏபிசில இருந்து A B C comma B D F comma D H L comma question mark இப்படி வச்சிருக்கேன். சோ லெட்டர் சீரிஸை பொறுத்தவரையும் பெரும்பாலும் ஏபிசிடி குள்ள தான் ஆன்சர். அந்த இருபத்தி ஆறு எழுத்து மடக்கி போட்டாதான் எல்லாத்துக்கும் ஆன்சர். அதனால இது உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொஸ்டின். சோ எவ்வளோ கேர்ஃபுல்லா நீங்க இதை அட்டன் பண்றீங்க அப்படின்னு பார்க்கலாம். ஆப்ஷன்ஸ் are தேர், உனக்கு கொஸ்டின்ஸுமே இருக்கு. சோ கொஸ்டினை சார்ட் அவுட் பண்ணி அங்க என்ன ஆன்சர் வருதுன்றதை கண்டுபிடிச்சு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. என்னன்றதை நம்ம பார்ப்போம். அடுத்தது பத்தாவது கொஸ்டின் வந்து பிளட் ரிலேஷன் டைப்ல ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. சோ இது டைப் ஒன் கொஸ்டின் பிளட் ரிலேஷன்ல. ஓகேவா? So English medium take the screenshot. நான் தமிழ்ல வச்சு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு பெண்ணை பார்த்து இன்னொரு பெண் கூறுகையில் அப்படின்னா கேரக்டர் இன்ட்ரோடக்ஷன் இருக்கு. ஒரு பொண்ணை பார்த்து இன்னொரு பொண்ணு பேசிட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டு பெண்கள் இருக்காங்க. ஓகேவா? யாரு? ரெண்டு பெண்கள் இருக்காங்க. ஒரு பெண்ணை பார்த்து இன்னொரு பெண் கூறுகையில், அப்ப இது இது ஃபீமேல் ஒன். இந்த பெண்ணை பார்த்து இன்னொரு பெண், ஓகேவா? இந்த பெண்ணை பார்த்து இந்த பெண் பேசுறா. அப்ப பேசுற பொண்ணு யாரு? இது. இந்த பொண்ணை பார்த்து தான் பேசிட்டு இருக்கா. டயலாக் என்ன பேசுறா பாரு, இவ தான் பேசிட்டு இருக்கா அந்த டயலாக. இந்த ஆரம்பிக்கிறாங்கல்ல, இந்த டயலாக வந்து ஃபீமேல் ஒன்னு தான் பேசுறாங்க. இந்த பொண்ணை பார்த்து பேசுது. என்ன சொல்லுதுன்னா, இவர் என்னுடைய மாமனாரின், இவர்னு அந்த பொண்ணை காமிக்குது. இவர் அந்த பொண்ணை காமிச்சு இவர் என்னுடைய மாமனாரின், இந்த பொண்ணுக்கு ஒரு மாமனார் இருக்காங்க, அந்த பொண்ணோட மாமனார், அந்த மாமனாரோட ஒரே குழந்தை. அந்த மாமனாருக்கு யார் இருக்காங்க? ஒரே குழந்தை, ஒரே குழந்தை, அந்த குழந்தையோட தாயாவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த மாமனாருடைய ஒரே குழந்தையோட தாய் தான் யாரு? இந்த பெண் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? எதுனா புரியணும், புரியலன்னா இன்னொரு முறை பாருங்க. ஒரு பெண்ணை பார்த்து இந்த பெண் சொல்றாங்க, என்னன்னு சொல்றாங்கன்னா, என்னோட மாமனார் இருக்காருல்ல, அந்த மாமனாரோட ஒரே குழந்தையோட அம்மா தான் இது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு போய் இவரை மாமனார்னு கூப்பிடணும்னா அந்த ஒரே குழந்தையை தான் இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கணும்? திருமணம் பண்ணிருக்கணும். கரெக்டா? ஏன்னா சும்மா போய் மாமனார் வாங்க மாமனார்னு கூப்பிட முடியாது. அந்த மாமனாருக்கு பிறந்த ஒரே குழந்தையை இவ கல்யாணம் பண்ணிருக்கணும். ஆமா தானே? அப்ப இவ கல்யாணம் பண்ணியிருந்தாதான் இவரை மாமனார்னே கூப்பிட முடியும். அப்ப வேறு யாரும் அல்ல, அந்த மாமனாருடைய ஒரே குழந்தை என்பவர் ஒரு ஆண் மகன். அந்த ஆண் மகனை திருமணம் புரிந்துள்ள பெண் தான் இவள். இந்த பெண் அந்த ஆண் மகனுடைய தாய், அதாவது இவளுடைய மாமியார். அப்ப முதலாவது பெண் இரண்டாவது பெண்ணிற்கு என்ன உறவு அப்படி என்று கேட்டால் மாமியார் என்ற உறவுதான். ஓகேவா? சரி, அடுத்தது சரியான இணையை தேர்ந்தெடுக்கும் சொல்லிட்டு அக்கஸ்டிக் நைன்டி ஒன் எழுதிருக்காங்க. ரினவுன்ஸ் என்னன்னு எழுதுவாங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அக்கஸ்டிக் அதை முதல்ல எழுதிருங்க. ஏன்னா ஒரு நம்பரா மாத்துறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை எழுதி அதுல என்னென்ன லெட்டர்ஸ் இருக்கோ அதனுடைய பொசிஷன் எழுதுங்க. இது ஒன்னாவது லெட்டர், இது மூணாவது லெட்டர், இது பதினஞ்சாவது லெட்டர், you வந்து எத்தனாவது லெட்டர்? இருபத்தி ஓராவது லெட்டர், எஸ் பத்தொன்பது, டி இருபது, ஐ ஒன்பதாவது லெட்டர், திருப்பியும் சி வந்து மூணாவது லெட்டர். எல்லாத்தையும் கூட்டுங்க பார்க்கலாம். ஒன்பது ஒரு ஒண்ணு பத்து, இந்த ஒன்பதையும் ஒரு ஒன்னையும் கூட்டினா பத்து, இருபதாச்சா? இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி மூணாச்சா? இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒண்ணு. மூணு மேல போடுங்க. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, ஒன்பது, தொண்ணூத்தி ஒண்ணு வந்துச்சா? அப்போ அக்கஸ்டிக்ன்றது அதோட பொசிஷனிங் ஆஃப் லெட்டர். ஏபிசிடில அது என்ன பொசிஷனா ஹோல்ட் பண்ணுதுன்றத பார்த்துட்டு அதை கவுண்ட் பண்ணிருக்காங்க. இந்த சேம் வே நீங்க என்ன பண்ணணும்? ரினவுன்ஸ். ஓகேவா? ரினவுன்ஸ் இத கூட்டணும். சோ ரினவுன்ஸ் கூட்டலாமா? பதினெட்டு ஆறு, இ வந்து ஏபிசிடில அஞ்சாவது, என் வந்து பதினாலு, ஓ பதினஞ்சு, யூ இருபத்தி ஒன்னு, என் அகைன் பதினாலு, சி மூணு, இ அஞ்சு. கூட்டுங்க பார்க்கலாம். எட்டு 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 நாலு பன்னெண்டு, பன்னெண்டு ஒரு ரெண்டு பத்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி அஞ்சு, முப்பது முப்பத்தி நாலு, முப்பது முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு. அஞ்சுல முடியணுமா? அஞ்சுல முடியிற மாதிரி எதனா ஆப்ஷன் இருக்கா? ரெண்டு இருக்கு. தொண்ணூத்தி ஒன்பதும் வராது, நூத்தி ஒன்பதும் வராது. சரி ஓகே. முப்பத்தஞ்சா? முப்பத்தஞ்சு இங்க மூணு ரிமைண்டர். ஓகே, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது வருது, தொண்ணூத்தி அஞ்சு. அப்ப ஆன்சர் வந்து என்னது? தொண்ணூத்தி அஞ்சு ஏ ஆப்ஷன்ல இருக்குது. அப்படியே கூட்டிடணும். ஓகேவா? ஜஸ்ட் ஆட் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு. ஓகே, அடுத்தது பன்னெண்டாவது பகடை கொடுத்துருக்காங்க. டைஸ், கண்டிப்பா டைஸ் ப்ராப்ளம்லாம் வரும். டைஸ் ஒண்ணுமே இல்ல, என்ன கேரக்டர் சேமா இருக்குன்றத பாரு. ஒரே கேரக்டர் சேமா இருக்கா? இங்கேயும் என்ன தெரியுது, இதுலயும் என்ன எனக்கு தெரியுது. இந்த மாதிரி சேமா இருந்துச்சு அப்படின்னா கிளாக் வைஸ் அரேஞ்ச் பண்ணு. அப்ப என்ல இருந்து கிளாக் வைஸ் போ. என், என்னுக்கு அடுத்தது பி, பிக்கு அடுத்தது எஸ். இங்க பாருங்க, என்னுக்கு அடுத்தது கியூ, கியூக்கு அடுத்தது டி. ஓகேவா? டைஸ் ப்ராப்ளம் நான் போட்டிருக்கேமா இங்க வீடியோ, அது கூட போய் செக் பண்ணுங்க. டைஸ் முப்படைன்னு தேடுங்க, டைஸ் ப்ராப்ளம் முப்படைன்னு தேடுங்க, கண்டிப்பா வரும். ஈஸியா மார்க் எடுக்கலாம் இதெல்லாம். இப்போ நம்மள என்ன கேட்டிருக்காங்கன்னா பி இன் எதிர்பக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. பி க்கு எதிரில் யார் வந்திருக்காங்களோ அவங்க தான் எதிர்பக்கம். சோ Q தான் answer. A option Q is the answer. Okay, அடுத்தது படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. எத்தனை முக்கோணங்கள்? முதல்ல இந்த மாதிரி முக்கோணம் எத்தனை பகுதிகளா பிரியுதோ அங்க நம்பர் போட்டு கூட்டிடணும். இப்ப இது ரெண்டு பகுதியா பிரிச்சிருக்கா, ஒன்னு ரெண்டுன்னு போட்டு ரெண்டுத்தையும் கூட்டினா மூணு. அப்ப இதுல மட்டுமே மூணு முக்கோணங்கள் உருவாகுது. இதுதான் நான் வந்து ட்ரையாங்கிளுக்கான ஷார்ட்கட்னு முதல்ல கத்து கொடுத்திருப்பேன். அப்ப இங்க பாருங்க, பார்ட்ஸ் போடுங்க. இது ஒண்ணு, இது ரெண்டு. அப்போ இந்த ஏரியாவுல மட்டும் எத்தனை முக்கோணம் இருக்கு? மூணு. இங்க பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு, மூணு பார்ட் பிரியுதா? அப்போ இதுல மட்டும் இந்த ஏரியாவுல மட்டும் மூணு பிளஸ் ரெண்டு அஞ்சு, அஞ்சு பிளஸ் ஒன்னு ஆறு. இதுல மட்டுமே ஆறு முக்கோணம் இருக்கு. பத்தாத்துக்கு இது ஏழாவது முக்கோணம், இது எட்டாவது முக்கோணம், இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா ஒன்பதாவது முக்கோணம். ஓகேவா? மொத்தம் ஓகே சாரி ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது ஒரு மூணு பன்னெண்டு, பன்னெண்டு முக்கோணத்தை பார்த்துட்டோம். அதுதான் இருக்கா சார் ஆப்ஷன்ல? பன்னெண்டே இல்லைன்னா இன்னமும் இருக்கு. இந்த மாதிரி என்ன இல்லை, நீ இதை என்னணும் இல்ல. பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இங்க என்னணும். ஓகேவா? அப்ப ஆக மொத்தம் எத்தனை முக்கோணம்? பதினஞ்சு முக்கோணம் இருக்கு. ஓகேவா? கரெக்டா எண்ணுங்க. அடுத்தது மேட்ச்ன்ற வார்த்தையை என் ஒய் டபிள்யூ ஒய் எம் எழுதுறாங்க. மேட்ச்ன்ற வார்த்தையை என்னன்னு எழுதுறாங்க? மேட்ச் அப்படின்ற வார்த்தையை என் ஒய் டபிள்யூ ஒய் எம் எழுதுறாங்க. சரி, ஏவ எம்பா எம் எம்பா என்னு எழுதணும். எம் ஏன் என்னு எழுதணும்னா எம்முக்கு அடுத்த லெட்டர் பிளஸ் ஒன். ஏவை ஏன் ஒய் எழுதணும்? Minus two. ஏன்னா ஏவிலிருந்து இரண்டு எழுத்துக்களை கழிக்கணும், ஜட் ஒய் கழிச்சாதான். டி ஏன் டபிள்யூ எழுதணும்? U V W plus three. பாரு, ஒரு லெட்டர் கூட்டுறான், ரெண்டு லெட்டர் கழிக்கிறான், மூணு லெட்டர் கூட்டுறான், நாலு லெட்டர் கழிப்பான்.
சில இருந்து ஒய் பாரு, B A Z Y, நாலாவது லெட்டர். Hல இருந்து M கண்டிப்பா அஞ்சு லெட்டர் கூட்டி இருக்கணும். அப்ப அதே மாதிரி தான் நீ பிரிண்ட்ன்ற வார்த்தையை எழுதணும். பிரிண்ட் எழுதலாமா? ஃபர்ஸ்ட் எழுதி வச்சுக்கோங்க, plus one minus two plus three minus four plus five. ஓகேவா? ஃபர்ஸ்ட் லாஸ்ட் லெட்டர் வச்சு கண்டுபிடிச்சதா? ஏன்னா எல்லாத்துலயுமே லாஸ்ட் லெட்டர் வேற. இதுல Q இருக்கு, இதுல R இருக்கு, இதுல Z இருக்கு, இதுல Y இருக்கு. அப்ப அஞ்சு லெட்டர் கூட்டுங்க, அஞ்சாவது லெட்டர் எது வருதோ அதான் ஆன்சர். T ல இருந்து அஞ்சு லெட்டர் கூட்டுங்க, U V W X Y. அப்ப Y ல முடியுற இதுதான் ஆன்சர், முடிஞ்சிடுச்சு. மத்த லெட்டர் நீ செக் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேவா? அடுத்தது பதினஞ்சாவது கொஸ்டின். இங்க ஒரு நம்பர்ஸ் கொடுத்துட்டு விடுபட்ட இடத்துல என்ன வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த இடத்துல என்ன வரணும், அதாவது ஸ்பெசிபிக்கா அவங்க கேட்டிருக்காங்க. ஒண்ணும் இல்ல, இந்த இரண்டு எண்களை வச்சுதான் இந்த எண் உருவாயிருக்கு. ஏன்னா இந்த எண் பெருசா இருக்கு. அப்ப அஞ்சையும் எட்டையும் பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? நாற்பது. நாற்பதை எப்படிப்பா முப்பத்தி ரெண்டு ஆக்கலாம்னா இந்த நடுவுல இருக்கக்கூடிய இந்த எட்டை கழிச்சா வந்துரும். அப்போ ஒண்ணுமே பண்ணல, அஞ்சையும் எட்டையும் பெருக்கி மறுபடியும் அந்த எட்டையே என்ன பண்றாங்க, கழிக்கிறாங்க. அதாவது நடுவுல இருக்கிற நம்பரை கழிக்கிறாங்க. ரெண்டாவது லாஜிக் பாரு, ஒன்பதையும் ஆறையும் பெருக்குனா ஐம்பத்தி நாலு. ஐம்பத்தி நாலுல நடுவுல இருக்கிற நம்பரான ஆறை கழிச்சா நாற்பத்தி எட்டு. அப்ப ஏழையும் ஒன்பதையும் பெருக்குனா அறுபத்தி மூணு. அறுபத்தி மூணுல ஒன்பதை கழிச்சா ஐம்பத்தி நாலு. சி. ஓகேவா? அடுத்தது பதினாறாவது கேள்வி. இதுவும் விடுபட்ட எண்கள் தான். என்ன என்ன பண்ணிருக்காங்கன்றத பாரு. இந்த இருபத்தி ரெண்டையும் இந்த பத்தையும் கூட்டினா முப்பத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டையும் பத்தையும் கூட்டினா முப்பத்தி ரெண்டு. பதினாலையும் எழுபத்தி நாலையும் கூட்டினா எண்பத்தி எட்டு. அப்ப முப்பத்தி மூணையும் இருபத்தி ஆறையும் கூட்டினா என்ன வரும்னு கேக்குறாங்க. ஆறு மூணு ஒன்பது, மூணு ரெண்டும் அஞ்சு, ஐம்பத்தி ஒன்பது வருது. So answer C. அடுத்தது பதினேழாவது கொஸ்டின். ராகுல் put his time piece on the table in such a way that the uh, six ராகுல் ஒரு கடிகாரத்தை மேசை மேல் வைக்கிறான். மாலை ஆறு மணிக்கு நேரமுள் வடக்கு நோக்கி இருக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கடிகாரத்தை தூக்கின்னு போயிட்டு எங்க வைக்கிறான்? ஒரு டேபிள் மேல வைக்கிறான். வைக்கும் போது ஆறு மணிக்கு பெரிய முள், நேரமுள்னா என்னமா? பெரிய முள், சாரி சின்ன முள், சின்ன முள் தான் நேரமுள். பெரிய முள் எது? அந்த இது நிமிட முள்ளுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ இப்போ ஒரு கடிகாரத்தை வைக்கும் பொழுது நேரமுள் எந்த திசையை நோக்கி இருக்கு? வடக்கு திசை. ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு வடக்கு திசையை நோக்கி சின்ன முள் இருக்குன்னா ஆறு மணிக்கு அந்த ஆறாண்டு தானே சின்ன முள் இருக்கணும். ஆறாண்ட சின்ன முள்ளும் பன்னெண்டாண்ட பெரிய முள்ளும் இருக்கும். ஓகேவா? சின்ன முள் ஆறாண்ட, பன்னெண்டாண்ட பெரிய முள். அப்ப டேபிள் மேல வைக்கும் போது ஆறு மணிக்கு அது வடக்கு திசையை நோக்கி இருக்குன்னா ஒன்பதே கால் மணிக்கு நிமிட முள் எந்த திசையை நோக்கி இருக்கும்? ஒன்பதே கால் மணிக்கு. இப்ப இங்க பன்னெண்டுனா இங்க மூணு, இங்க ஒன்பது. ஒன்பதே கால் மணிக்கு சின்ன முள் ஒன்பதாண்டியும் பெரிய முள் எங்க இருக்கணும்? மூணாண்டியும் இருக்கணும். அப்ப அது எந்த திசையை நோக்கி நிற்கும்? மேற்கே, வெஸ்ட். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ஓகேவா? அடுத்தது சிம்பிளிபிகேஷன். இது ஒண்ணுமே இல்ல, ரொம்ப சிம்பிளான சம்முதான். இது மாதிரி ஒரு ஆப்டிடியூட்ல கேட்பாங்க. இங்க வந்துருக்கு ரீசனிங்ல வச்சுட்டு இருக்கேன். One point one into one point one into one point one point two into point two into point two. இது ஒண்ணுமே இல்ல, A cube minus B cube divided by divided by A square plus A into B plus B square இந்த மாதிரி தான் வரும். இதனுடைய ஃபார்முலாவினுடைய சுருக்கமே அந்த A cube minus B cube இருக்குல்ல, A minus B, அதுதான் அதனுடைய அர்த்தமே. ஒண்ணுமே இல்லம்மா, அந்த ஒன் பாயிண்ட் டூல இருந்து அந்த பாயிண்ட் டூவை கழிச்சுக்க, ஏன்னா நடுவுல மைனஸ் இருக்குல்ல, அதனால மைனஸ் பண்ணிக்கோ. ஆன்சர் வந்து ஒன்னு, அதுதான் சிம்பிளா முடிஞ்சிருச்சு. ஓகேவா? அடுத்தது பத்தொன்பதாவது கொஸ்டின். ஏ என்ற நகரத்திலிருந்து பி என்ற நகரத்திற்கு செல்ல இரண்டு டிக்கெட்டுகளும், ஏ என்ற நகரத்திலிருந்து சி என்ற நகரத்திற்கு செல்ல மூன்று டிக்கெட்டுகளும் விலை ரூபாய் எழுபத்தி ஏழு. கொஸ்டின் இப்படி வச்சிடுறேன், இங்கிலீஷ் மீடியம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ தமிழ் மீடியம் சொல்றேன். ஏ என்ற நகரத்திலிருந்து பி என்ற நகரத்துக்கு போறதுக்கு ரெண்டு டிக்கெட்டும், ஏ என்ற நகரத்திலிருந்து சி என்ற நகரத்துக்கு போறதுக்கு மூணு டிக்கெட்டோட விலை எவ்வளோ? எழுபத்தி ஏழு. அப்ப பாருங்க, ஏல இருந்து பி, ஏல இருந்து சி, இது ரெண்டு டிக்கெட், இது மூணு டிக்கெட், ரெண்டுத்துக்கோட விலையும் எவ்வளோ? எழுபத்தி ஏழு. இதை சால்வ் பண்றதுக்கு ஏல இருந்து பி நான் எக்ஸ் எடுத்துக்கிறேன், ஏல இருந்து பிக்கு போற ஊரை நான் எக்ஸ் எடுத்துக்கிறேன், ஏல இருந்து சிக்கு போறதை நான் ஒய் எடுத்துக்கிறேன். அப்ப ஏல இருந்து பிக்கு போற எக்ஸ்னா ரெண்டு டிக்கெட் டூ எக்ஸ், ஏல இருந்து சினா மூணு ticket plus three y is equal to seventy seven. ரெண்டுத்தையும் சேர்த்தா தானே எழுபத்தி ஏழு ரூபா. அப்ப two x plus three equal to seventy seven. அதே ஏவிலிருந்து பி இருக்கு மூன்று டிக்கெட்டுகளும் ஏவிலிருந்து சி இருக்கு இரண்டு டிக்கெட்டுகளின் விலையும் எழுபத்தி ஏழு. அதாவது ஏவிலிருந்து பி க்கு போற மூணு டிக்கெட்டும் த்ரீ எக்ஸ் பிளஸ் ஏவிலிருந்து சி க்கு போறதுக்கான ரெண்டு ticket two y is equal to seventy three. இந்த மாதிரி சைமுல்டேனியஸ் ஈக்குவேஷன் எழுதிக்கிறேன். இப்போ இதை நான் அடிக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா x னுடைய மதிப்பு எடுத்து இங்கேயும் இந்த x னுடைய மதிப்பு எடுத்து இங்கேயும் என்ன பண்ணுவேன்? பெருக்குவேன். பெருக்கி காமிக்கட்டுமா? இப்ப பெருக்குங்க பார்க்கலாம், டக்குன்னு பெருக்குங்க. ஒரு டிக்கெட்டோட விலை கிடைச்சிச்சுனாலும் உன்னால ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். இப்ப இதை த்ரீ எடுத்துட்டு போய் இங்க பெருக்குங்க. மூணு ரெண்டு ஆறு எக்ஸ் மூணு ஒன்பது y is equal to எழுபத்தி ஏழு மூணால பெருக்கு. எழுபத்தி ஏழு மூணால பெருக்குனா ஏழு மூணு இருபத்தி ஒன்னு, ஏழு மூணு இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூணு, இருநூத்தி முப்பத்தி ஒன்னு வருதுமா? ஓகேவா? அடுத்து இந்த எக்ஸ் எடுத்துட்டு வந்து இங்க இருக்கிற உங்களுக்கு பெருக்கலாம். ரெண்டு மூணு ஆறு எக்ஸ் பிளஸ் ரெண்டு ரெண்டு நாலு ஒய் ஈக்குவல் டு ரெண்டு ஏழு ரெண்டு எழுபத்தி மூணு, எழுபது எழுபது நூத்தி நாற்பது, எழுபத்தி மூணாவது பெருக்குனா நூத்தி நாற்பத்தி ஆறுன்னு வரும். ஓகேவா? சோ இத இத மாத்திட்டேன். இப்ப இந்த சிக்ஸ் எக்ஸ் இந்த சிக்ஸ் எக்ஸ் என்ன ஆயிடும்? அடிஞ்சு கேன்சல் ஆயிடும். அப்ப இவங்களெல்லாம் மைனஸ் பண்ண வேண்டியதுதான். ஓகேவா? ஒன்பது ஒய்ல நாலு ஒய் போச்சுன்னா அஞ்சு ஒய், பதினொன்னுல ஆறு போச்சுன்னா அஞ்சு, பன்னெண்டுல நாலு போச்சுன்னா எட்டு. ஓகேவா? இப்ப ஒய்யை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த பக்கம் அஞ்சு தள்ளு, எண்பத்தி அஞ்சு பை அஞ்சு அடிச்சா என்ன வருது? பதினேழு. அப்ப ஒய் ரெண்டாவது டிக்கெட், ஒய்னா என்னது? ரெண்டாவது டிக்கெட், அது பதினேழு ரூபாய் வரணும், இங்க தானே இருக்கு. அப்ப ஆன்சர் முடிஞ்சிருச்சு இல்லையா? அந்த பதினேழு ரூபாய் எடுத்துட்டு போய் இந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிடியூட் பண்ணி மூ பதினேழு என்ன வருதோ ஐம்பத்தி ஒன்னு சம்திங் வரும். அதை எடுத்துட்டு போய் எழுபத்தி ஏழுல கழிச்சு அதை ரெண்டா மிச்சம் வர இருபத்தி ஆறு ரெண்டால அடிச்சாலும் பதிமூணு எக்ஸினுடைய டிக்கெட் விலையும் கிடைச்சிடும். ஓகேவா? ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஒரு கொஸ்டின் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரியான question. Last and final question.
A pineapple, pineapple பழம் ஒன்று ஏழு ரூபாயும் தர்பூசணி ஒன்று ஐந்து ரூபாயும் என விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது பைனாப்பிள் ஒரு பழம் எவ்வளோ? ஏழு ரூபா. தர்பூசணி ஒரு பழம் எவ்வளோ? அஞ்சு ரூபா. இப்படி விற்பனை செய்யப்படுகிறது. எக்ஸ் என்பவர் முப்பத்தி எட்டை இந்த பழங்களுக்கு செலவிடுகிறார். அதாவது முப்பத்தி எட்டு ரூபாய் கொடுக்கிறார் இந்த பழத்தை செலவிடுறதுக்கு. அப்புறம் அவர் அவர் வாங்கிய பைனாப்பிள் எவ்வளோ? அதாவது ரெண்டு பழமும் வாங்கியிருக்காரு, பைனாப்பிளும் வாங்கியிருக்காரு, தர்பூசணியும் வாங்கியிருக்காரு. ஆனா முப்பத்தி எட்டு ரூபாய் செலவு பண்ணி வாங்கியிருக்காரு. அப்ப அவர் எவ்வளவு பைனாப்பிள் பழம் வாங்கியிருப்பாருன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ரெண்டு பைனாப்பிள் வாங்குறாருன்னா ரெண்டே எவ்வளவுமா? பதினாலு. ரெண்டே எவ்வளவு? பதினாலு. ஏன்னா ஒரு பைனாப்பிள் ஏழு ரூபாய் இல்ல, ரெண்டே ஏழு பதினாலு. இப்போ முப்பத்தெட்டு ரூபாயில பதினாலு ரூபா போச்சுன்னா, முப்பத்தெட்டு ரூபாயில பதினாலு ரூபா போச்சுன்னா மிச்சம் இருபத்தி நாலு ரூபா இருக்கு. மிச்சம் எவ்வளவு இருக்கு? இருபத்தி நாலு ரூபா. அந்த இருபத்தி நாலு ரூபாய் தர்பூசணி ஒரு ரூபாய் அஞ்சு ரூபாய் வாங்க முடியுமா? ஏன்னா அஞ்சு அடிபடுமா? இருபத்தி நாலு அடிபடாது. அப்போ ரெண்டு பைனாப்பிள் வாங்கல. அடுத்தது மூணு வாங்கிருக்கலாம். ஒரு ஆப்ஷன் செக் தான், நான் ஆப்ஷன் வச்சு தான் செக் பண்றேன், கணக்கெல்லாம் போடல. மூணு பழம் வாங்கியிருக்காரு பைனாப்பிள் அப்படின்னா மூணு ஏழு எவ்வளோ? இருபத்தி ஒண்ணு. அப்ப இருபத்தி ஒண்ணு, முப்பத்தி எட்டு ரூபாய் இருபத்தி ஒரு ரூபா போச்சுன்னா பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு? பதினேழு ரூபா. அந்த பதினேழு ரூபாயில உன்னால தர்பூசணி வாங்க முடியுமா? வாங்க முடியும். ஆனா ரெண்டு ரூபாய் மீந்துரும். ஆனா மீறக்கூடாது. முப்பத்தெட்டு ரூபாய்னா முப்பத்தெட்டு ரூபாவும் செலவாயிருக்கணும். அப்போ மூணு பைனாப்பிளும் வாங்கல. நாலு பைனாப்பிள் வாங்கியிருந்தா நாலு இருபத்தி எட்டு, முப்பத்தெட்டு ரூபாய் இருபத்தெட்டு ரூபாய் போச்சுன்னா பத்து ரூபாய் மீறும். பத்து ரூபாய்க்கு எத்தனை தர்பூசணி கிடைக்கும்? ரெண்டு தர்பூசணி. ஏன்னா ஒரு பழம் அஞ்சு ரூபாய் இல்ல, அப்ப ரெண்டு தர்பூசணி கிடைக்கும். அப்ப முப்பத்தெட்டு ரூபாய் இந்த ஆப்ஷன்ல தான் செலக்ட் பண்ணிருப்பாரு. அப்ப நாலு பைனாப்பிள் ரெண்டு தர்பூசணி வாங்கியிருந்தா இந்த கணக்கு சுலபமா முடியும். ஓகேவா? ஒரு கெஸ்ஸிங் தான். ஓகே, சோ இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சிருக்கும் செஷன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. டெஸ்ட் பேட்ச் வாங்கணும்னு விருப்பம் உள்ள நபர்களா இருந்தாலும் வாங்கிக்கோங்க. புதிய வகுப்புகளுக்கு சேரணும்னு அட்மிஷன் போடுற நபர்களா இருந்தாலும் வந்து அட்மிஷன் போட்டுக்கோங்க. எங்க பயிற்சி மையத்துல இணைந்திருங்கள். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.